Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சட்டப்பேரவையில் தான் பேச வாய்ப்பு மறுக்கப்பட்டதாக கூறி சபாநாயகர் இருக்கையின் அருகே நின்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் வேல்முருகன் முழக்கமிட்டதால் அவரது செயல்பாடுகள் அதிக பிரசங்கித்தனமாக இருப்பதாக கூறி முதலமைச்சர் கண்டனம் தெரிவித்தார். சட்டப்பேரவையில் அதிமுகவை விமர்சித்து வேல்முருகன் கூறிய கருத்துக்களை நீக்குமாறு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar வலியுறுத்தியதை அடுத்து அவை குறிப்பில் இருந்து அக்கருத்துக்கள் நீக்கப்பட்டன. இதனால் சபாநாயகர் இருக்கை முன்பு சென்று வேல்முருகன் முழக்கமிட்டார். விதிமுறைகளை மீறி தனது இருக்கை அருகே வரக்கூடாது என சபாநாயகர் அறிவுறுத்தியும் வேல்முருகன் கேட்காததால் அவர் தனது தவறுகளை திருத்திக் கொள்ளும் வகையில் நடவடிக்கை எடுக்குமாறு முதலமைச்சர் வலியுறுத்தினார். முதலமைச்சர் கேட்டுக் கொண்டதும் வேல்முருகனை ஒருமுறை மன்னிப்பதாக சபாநாயகர் அறிவித்ததால் பிரச்சினை முடிவுக்கு வந்தது.
கடந்த 2001 2011 சட்டமன்ற உறுப்பினர் எத்தனை முறை முன்னாடி வந்து உட்கார்ந்து போராடி இருக்காங்க. இதே திமுக உறுப்பினர்கள் எல்லாருமே வெளியேற்றிருக்காங்களா? பேரவைத் தலைவர் முன்பாக போய் ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்கு ஒரு முழக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கப்படல, எனக்கு கொடுங்க, என் கருத்தை முழுசா பதிவு செய்ய விடுங்கன்னு சொல்ற கேட்கிற எனக்கு உரிமை இருக்கு. எனக்கான வாய்ப்பை கொடுங்க. என்னுடைய பேரை சொல்லி உதயகுமார் சொல்றார். என்ன சொல்றாரு? வேல்முருகன் 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில் தமிழ் வழி படித்தவங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரு, இது தவறான தகவல், வேல்முருகன் பேச்சு அவை குறிப்பினர் நீக்குங்க அப்படின்றார். ஒட்டுமொத்தமா அதிமுக உறுப்பினர்கள் எழுந்து என் பேரை சொல்லி என்னை கண்டிக்கிறாங்க. அப்ப நான் தன்னிலை விளக்கு சொல்லணுமா இல்லையா? எனக்கு மைக் கொடுக்கணுமா இல்லையா? அப்ப நான் கேட்கும் போது உங்களை என்னை பார்த்து உரிமையில பேசுவதற்கு யார் அதிகாரம் கொடுத்தா? சேகர் பாபு அமைச்சருக்கு. சேகர் பாபு சொன்ன அந்த வார்த்தையை அப்படியே உள்வாங்கி மாண்புமிகு முதலமைச்சர் சட்டப்பேரவையில் எதிரொலித்தது, பேரவைத் தலைவருக்கு வேண்டுகோள் வைத்தது எனக்கு ஏற்புடையதல்ல, அது வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி.
Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.